அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலை ஆக்கிரமிப்பு, அதற்கு எதிராக இப்போது தொடங்கிய யுத்தம் 615வது நாளை எட்டுகிறது. நேற்றிலிருந்தே செய்திகளை எல்லாம் பின்னே தள்ளிவிட்டு ஈரானும் இஸ்ரேலும் மட்டுமே பேசப்படுகிறது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய அபாரமான தாக்குதல், அந்த தாக்குதலுக்கு பின்னணியிலே ஈரானுக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள், அது பற்றிய பட்டியல். ஓரளவுக்கு அந்த நஷ்டங்களும் இழப்புகளும் பொது மீடியாக்களில் வந்து விடுகிறது. ஆனால் திருப்பி அடித்த ஈரானுடைய தாக்குதலை பற்றி எந்த செய்தியும் இஸ்ரேல் வெளியே விடமாட்டேன் என்கிறது. இருந்தாலும் பல தகவல்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் போது இஸ்ரேல் தன்னுடைய பரிவாரங்களை தாக்குதலுக்கு தேவையான மிலிட்டரி அசட்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவ சொத்துக்களை ஈராக்குடைய தளத்துக்கு கொண்டு வந்துதான் தாக்கியிருக்கிறது. அது 200 ஏர்கிராப்டுகளை கொண்டு ஈரான் மீது 100 டார்கெட்ஸ், 100 இலக்குகளை தாக்கியிருக்கிறது. அப்படியானால் சொல்லப்படுகின்ற இந்த இழப்புகளை விட அதிகமான இழப்புகள் ஈரானுக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும் என்பது மட்டுமே உண்மையாக இருக்க முடியும். ஆனால் ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சற்று காலம் தாழ்த்து வந்தாலும் நிறைய தடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போ இஸ்ரேலுடைய அட்டாக்கு நடக்கும்போது, இஸ்ரேலுடைய தாக்குதல் நடக்கும்போது, இஸ்ரேலுடைய தாக்குதலோடு சேர்த்து ஈரானில் ஆழமாக ஊடுருவி இருந்த மொசாது படையினரும் ஏக காலத்தில் பல தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதனால்தான் பல அணு விஞ்ஞானிகள் ஈரானில் இறந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆக ஏக காலத்தில் இஸ்ரேலுடைய தாக்குதலை பயன்படுத்தி ஈரானிலே மேய்ந்து கொண்டிருந்த மொசாதுகள் நடத்திய தாக்குதல்களால் தான் 9 ஈரானின் மூத்த அணு ஆயுத ஆய்வாளர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். கொமேனியினுடைய அலி காமினி அவர்களுடைய மூத்த ஆலோசகர் ஒருவரும் காயம்பட்டு இருக்கிறார். ஆக அந்த அளவுக்கு காமினியை குறிவைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் சொல்லத்தக்க விளைவுகள் இஸ்ரேலுக்கு. ஈரானுக்கு அணு ஆயுதத்தை கொண்டு வந்த, கண்டுபிடித்து கொண்டு வந்த முதல் நபரையே ஈரான் கொலை செய்தது, இஸ்ரேல் கொலை செய்தது என்பதுதான் வரலாற்று உண்மை. அவருடைய பெயர் Mustafa Fakir Mohiuddin Fakir, Mustafa Mohiuddin Fakir இவர்தான் ஈரானுக்கு அணு ஆயுத சக்தியை கொண்டு வந்து அதை வளர்த்தவர். ஆக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல, நேற்றைய காணொலியில் சொன்னது போல, இதுவரைக்கும் பல ஈரானுடைய அணு விஞ்ஞானிகளை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. அது அவர்களுக்கு இழப்பில்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் ஒரு தங்க சுரங்கத்தை போல அவனவனுடைய திறமைகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் ஈரானுடைய அணுசக்தி. ஆக ஒரு பெரிய இழப்பு என்றாலும் அதை உடனே ஈடு செய்யக்கூடிய அளவில் காமினி அவர்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் உடனுக்குடனேயே அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறையினர் நியமித்து விட்டார். அவர்கள் ஏற்கனவே தயாராக இருந்திருக்கிறார்கள். ஆகவே ஷஹீதானவர்கள் சொர்க்கத்துக்கு சென்றார்கள். ஈரானுக்கு அதில் ஏற்பட்ட இழப்புகளை பெரிய இழப்புகளாக சொல்ல முடியாது. ஆனால் இஸ்ரேலுக்கு குறிப்பிட்டு காட்டத்தக்க விளைவுகளாக அதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது, நான் நேற்று சொல்லும்போது ஈரான் தாக்குமா என்ற ஒரு தகவலை உங்களுக்கு சொன்னேன். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஈரான் உடனேயே ஐக்கிய நாடுகள் சபையைத்தான் ஒப்பாரி வைப்பதற்கு தேர்ந்தெடுத்து கொண்டு போனது. அதனால்தான் அந்த சந்தேகம் இருந்தது. அதற்குள்ளால் ஒரு 100 ட்ரோன்ஸு, சிலர் 1000 ட்ரோன்ஸு என்று அந்த இஸ்ரேல் அனுப்பி, ஈரான் அனுப்பி இஸ்ரேலில் உள்ள எல்லோரையும் கொன்று விட்டதாக ஒரு தகவலை போட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பின்னர் ஈரான் நாங்கள் அப்படி ஒன்றும் தாக்குதலை ஆரம்பிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. 18 மணி நேரம் கழித்து இஸ்ரேலுடைய அடுத்த வேவ் ஆஃப் அட்டாக், அடுத்த தாக்குதல் தயாராகிறது என்பதை கேட்டவுடன் தான் ஈரான் இனி சும்மா இருக்க முடியாது என்று தாக்குதலை தொடங்கியது. ஆனால் பயங்கரமான தாக்குதல், 12 மணி நேரம் தொடர்ந்து நடத்திய அந்த தாக்குதலில் இஸ்ரேல் இருளுக்குள் மூழ்கியது என்று தான் சொல்ல வேண்டும். இஸ்ரேலுடைய தலைவர்களெல்லாம் ஏற்கனவே பங்கரில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பங்கர்களுக்கும் ஷெல்டர்களுக்கும் கூட நேற்று மிகப்பெரிய அளவில் இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது ஈரான். அது 200 மிசில்களை கொண்டு தாக்கியது என்று சொல்கிறது. இந்த மிசில்களில் அர்ஷ் என்றொரு மிசில், பேலாட்டிக் மிசில், அதை கொண்டு தாக்கியதில் லீ ஜியோன் என்ற இஸ்ரேலுடைய அணு உலை ஒன்று, லீ ஜியோனில் இருந்த இஸ்ரேலினுடைய அணு உலை ஒன்றும் தாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு நிறைய கட்டடங்கள் இடிந்திருக்கிறது. ஏனால் தாக்குதல் இஸ்ரேல் முழுவதும் நடந்திருக்கிறது. அதை 9 ஏரியா, 9 பகுதிகள் என்று ஈரான் குறிப்பிடுகிறது. ஏதோ தாக்குதலுக்கு தாக்குதல் என்ற அளவில் நடத்தாமல் மிகவும் துல்லியமாகவே தன்னுடைய தாக்குதலை நடத்தியிருக்கிறது.
நிறைய பேர் ஷெல்டர்லேயே இறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல நிறைய பேர் இடிந்த கட்டடங்களுக்கு உள்ளாலேயே இறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் இஸ்ரேல் உடனேயே எதையும் வெளியே சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் 175 பேர் இறந்திருக்கிறார்கள் அல்லது காயம்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுடைய அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸை அறிவித்திருக்கிறது. மருத்துவமனைகள் எல்லாமே நிரம்பி வழிகின்றன என்பது இன்னொரு தகவல். அதனால் இப்பொழுது இஸ்ரேலில் ஏற்பட்ட நஷ்டங்களை நாம் ஒரே அடியாக கணக்கிட்டு சொல்லிட முடியாது என்ற அளவுக்கு இருக்கிறது. ஹெய்ஃபா, ஜெருசலம், பஷீர் சிஃபா ஆகிய இடங்களை ஈரான் மிகவும் வேறு வேறு விதமான பலாஸ்டிக் மிசைல்களை கொண்டு தாக்கி இருக்கிறது. அவையெல்லாம் ஒரு பெரிய புகைமூட்டத்துக்குள் கீழ் இருக்கிறது என்று மீடியாக்கள் சொல்கின்றன. ஆனால் உண்மையில் அவையெல்லாம் எரிந்து கொண்டு இருக்கின்றன என்பதுதான் உண்மை. இப்போ அமெரிக்காவினுடைய ஏர் டிஃபென்ஸு விரைந்து வந்திருக்கிறது. அது ஏற்கனவே திட்டமிட்டு அவையெல்லாம் அங்கு நிறுத்தப்பட்டு இருக்கின்றன. அவை எதுவும் எந்த பலனும் இல்லாமல் ஈரான் தாக்கிய அனைத்தும் எதையும் கூட நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணோம்னு சொல்லலை. சில இஸ்ரேலிய காவல்துறையினர் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணலை, நாங்கள் அதை தடுத்து தாக்க போன எங்களுடைய அந்த அயன்டோம் அல்லது ஆரோ அல்லது தட் சிஸ்டம் அது உடைந்து கீழே விழுந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே ஏற்கனவே ஹூத்திஸிடம் அது எடுபடவில்லை. ஆக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இஸ்ரேலுக்கு எந்த புண்ணியத்தையும் தரவில்லை. மாறாக ஈராக்குடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் F-35 பிளேன்களை நிறைய தாக்கி இருக்கிறது. நேற்று இஸ்ரேல் ஒரு அறுதியான வெற்றியை பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், தப்ரேஸ்ங்கிற அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை 4 முனைகளில் இருந்து தாக்கி இருக்கிறது. ஆனால் 4 முனைகளிலும் F-35 சுட்டு F-35 ஃப்ளைட்ஸை அதை கொண்டு தான் காசால 55,000 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். அதை ஈரான் தடுத்திருக்கிறது. F-35 அது எல்லாத்தையுமே ஷாட் டவுன் சொல்றாங்க, சுட்டு வீழ்த்தி விட்டது என்று. ஒரு நல்ல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஈரானிடம் இருந்திருக்கிறது. அது காசாவில் உள்ள மக்களை காப்பாற்றி இருக்க வேண்டுமோ என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு சொல்லத்தக்க விதத்தில் நன்ஸ்டாக் என்ற யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டியை தாக்கி இருக்கிறார்கள். அது லேசாக சேதாரம் ஏற்பட்டு இருக்கிறது. உடனேயே அதை கண்ட்ரோல் பண்ணி விட்டார்கள் ஈரானுடைய சயின்டிஸ்டுகள். ஆக ஈரானுடைய சயின்டிஸ்ட்டு பஞ்சம், நியூக்ளியர் சயின்டிஸ்டுக்கு பஞ்சம் இல்லை. அவர்கள் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் நிறைய பிரான்ச்சஸ் வளர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நியூக்ளியர் கெமிஸ்ட்ரி, நியூக்ளியர் இன்ஜினியரிங், இப்படி நிறைய துணை பிரான்ச்சுகளை வளர்த்து அதில் உள்ள ஆராய்ச்சி பேப்பர்களை உலகமெங்கும் அவர்கள் பப்ளிஷ் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு ஈரானுடைய கொரம் பராத் என்ற இடத்தில் உள்ள நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, கரோமாபாத் என்ற இடத்தில் உள்ள நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அதாவது இன்னும் பல இடங்களில் அணு ஆயுத உலைகள், அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கான இடங்கள், யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு இந்த இடங்கள்லாம் இருக்கு. அதை இஸ்ரேலு தெரிந்திருந்ததா இல்லையா என்று சொல்லி தெரியவில்லை. இப்பொழுது ஈரானில் இருந்து வரக்கூடிய அறிக்கைகள் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது இவையெல்லாம் பாதிக்கப்படவில்லை என்று சொல்கிறது. அப்போ அடுத்த தாக்குதல் ஒன்று நடக்கும் என்று சொன்னால் நாங்கள் 2000 மிசைல்களை கொண்டு இஸ்ரேலை தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இதில் சில வெளிநாட்டு இடையூறுகள் இருக்கிறது. ஜோர்டான் வந்து ஈரானுடைய பல பலாஸ்டிக் மிசைல்களை தடுக்க முயற்சி செய்திருக்கிறது, முடியவில்லை. அது இஸ்ரேலுக்கு விழுந்து விழுந்து உதவி செய்ததாக தெரிகிறது. இதிலெல்லாம் ட்ரம்ப்போடைய அறிக்கை, நீ வந்து ஒழுங்காக யுரேனியம் ப்ரோக்ராமை கம்ப்ளீட்டாக, நியூக்ளியர் ப்ரோக்ராமை கம்ப்ளீட்டாக கைவிட்டுட்டு எக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு எல்லாமே அழிந்து போவதற்கு முன்னால், இந்த வார்த்தையை தான் கவனிக்கணும், பிஃபோர் எவ்ரி திங் is lost, எல்லாமே அழிந்து போவதற்கு முன்னால் நீ கையெழுத்து போட்டு விடு என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். அப்போ ட்ரம்ப்பும் அமெரிக்கா இஸ்ரேலும் சேர்ந்துதான் இந்த திட்டத்தை நீண்ட நாட்களாக போட்டதாக இன்றைக்கு ஹிந்து பத்திரிகையில் வந்த நான் அடிக்கடி உங்களிடம் சொல்லக்கூடிய ஸ்டான்லி ஜோன்ஸ் என்பவர் ஒரு கட்டுரையில் குறிப்பிடுகிறார். எனக்கு அப்படி தெரியல. ஏன்னு சொன்னால் இவர்களுடைய நீண்ட நாள் தயாரிப்பு பெரிய சாதனை ஒன்றும் சாதிக்கவில்லை. நீங்கள் அறியப்படாத எந்த இடத்தையும் புதிதாக தாக்கிவிடவில்லை. காலாகாலமாக தாக்கி கொண்டிருந்த இடங்களைத்தான் தாக்கியிருக்கிறீர்கள். ரெண்டாவது, இஸ்ரேல் ஒரு பெரிய கிளைம் வைக்குது, எல்லா பலாஸ்டிக் மிசைல்ஸையும் அவங்க இயக்கிற தளங்களை தாக்கி விட்டோம்னு. ஆனால் ஒன்றை நோக்கி வந்த 6 வேவ்ஸ் ஆஃப் அட்டாக், 6 அலை அலையாக வந்த தாக்குதல்கள் 12-18 மணி நேரம் நீண்டு இருக்கிறது. அதெல்லாம் எங்கே இருந்து வந்து? வானத்தில் இருந்து தான் வந்தது உனக்கு. ஆனால் ஈரான் ஏவித்தான் வந்தது. ஆகவே அதனுடைய எந்த தளங்களும் அழிக்கப்பட்டதாக தெரியவில்லை. இன்னும் 2000 மிசைல்களை கொண்டு உன்னை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அமெரிக்கா உதவிக்கு வந்து தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டது, தன்னை காட்டிக்கிட்டது, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம் என்பதை. ஆனால் சைனாவும் ரஷ்யாவும் கொரியாவும் நாங்கள் ஈரானுக்கு உதவி செய்வோம் என்று சொல்லி இருக்கிறது. இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து காலாகாலத்துக்கும் தாக்கிட்டே இருக்கு. டே 1ல இருந்தே ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை இஸ்ரேல் தாக்கிக்கிட்டே இருக்கு. இப்பவும் தாக்கியிருக்கு. இப்போ நடந்த தாக்குதல் நமக்கு இந்த காசா செய்திகள் வந்து ரொம்ப அலையா இருக்கின்ற நேரத்தில் மிகவும் உன்னிப்பாக தெரிகிறது. ரகசியமாக நிறைய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அத்தனையும் தாண்டி தான் ஈரான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. ரெண்டாவது, ஈரானுடைய என்ரிச்மெண்ட், செறிவூட்டுதல், யுரேனியம் செறிவூட்டுதல் ஈரானில் மட்டும் நடக்கவில்லை, சைனாவில் நடக்குது, ரஷ்யாவில் நடக்குது. பல எக்ரிமெண்ட் வழியாகவும் நஜதி இருக்கும்போது, முகமது அகமது நஜதி இருக்கும்போது வெளிநாடுகளில் என்ரிச்மெண்ட்டை பண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது ஐக்கிய நாடுகள் சபை வழியாக அமெரிக்கா போட்ட கூக்குரல்களை இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. இப்போ முழுமையாக இஸ்ரேலை அழிக்கவில்லை என்று சொன்னால், இஸ்ரேல் ட்ரம்போடைய வார்த்தையை வச்சு சொல்லும்போது பிஃபோர் எவ்ரி திங் is லாஸ்ட்னு சொல்லும்போது ஈரானை பெரிய அளவில் ஒரு அழிப்புக்கு உள்ளாக்க முயற்சிகளை செய்யும். ஆனால் ஈரானில் இருக்கக்கூடிய மிசில்கள் முற்றாக தீரும் போது இஸ்ரேல் இங்கே இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்பதுதான் முக்கியம். அப்படி அந்த ஆக்கிரமிப்பு அளிக்கப்படலாம். இப்போ காசாவுக்கு நம்ம வந்தால் காசால நேற்று போராளிகள் அவங்க இதுக்கடையில் 3 ராக்கெட்டை காசா இன்கிளேவுக்குள்ளாலேயும் அஸ்தத்துக்குள்ளாலேயும் அடிச்சிருக்காங்க. அடுத்தால அல்காசம் பிரிகேட்ஸு கான் யூனிஸில் ஒரு பெரிய ஆம்புஷன் நடத்தியிருக்காங்க. ரெண்டாவது பல பல தாக்குதல்களை சுஜையா, பெய்த் ஹானோன் இந்த ஏரியாவில் நடத்துனது எல்லாம் இஸ்ரேலுடைய குண்டுகள், வெடிக்காத குண்டுகளை எடுத்து அவற்றை வெடிக்கும் குண்டுகளாக மாற்றி தாக்கி இருக்கிறார்கள். இது பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக காசா போராளிகள் தங்களுடைய கடமையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஹூத்திஸை பற்றி பெரிய தகவல்கள் இந்த பின்னணியில் நாம் சேகரிக்க முடியவில்லை. அவர்கள் அமெரிக்காவினுடைய தாக்குதல் ஈரான் மீது வரும் என எதிர்பார்த்து இருக்கிறார்கள். ஆகவே அந்த கடல் நகர்வுகளை அவர்கள் கவனித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. ஆக இதுவரை முழு அளவு யுத்தமாக தினமும் நீண்டு கொண்டே இருக்கும் என்பதுதான் இப்போதைக்கு இருக்கின்ற செய்தி. ஈரான் அழியுமா இஸ்ரேல் அழியுமா என்ற கேள்விக்கு வந்துவிட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஈரானை முற்றாக அழிப்பது என்பது இஸ்ரேலால் முடியாது. ஆனால் ஈரானுடைய எல்லா மிசில்களும் தீரும் போது இஸ்ரேல் இருக்காது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.